வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
பூதாகரமாகும் செம்மணி விவகாரத்தில் ஈழத்தமிழர்கள் ஏமாற்றப்படுகிறார்களா? காணாமல் போனவர்களில் சிலர் பிரித்தானியாவில், வெளியான அதிர்ச்சி தகவல். செம்மணியில் சிறுமியின் ஆடை முழுமையாக மீட்பு. யாழில் இருபத்தி இரண்டு வயது ரஜினியை விட்டு வைக்காத ஸ்ரீலங்கா ராணுவம், யாருக்கும் தெரியாத பரம ரகசியம். இலங்கையில் ஏஐ தொழில்நுட்பத்தில் புதிய பரிணாமம், ஆறு மாதங்களில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வரவுள்ள திட்டம். பாரிய தொடருந்து விபத்துகள் நிகழலாம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யாழில் ஆபத்தாகும் நிலத்தடி நீர், விடுக்கப்பட்ட வேண்டுகோள். பாதாள உலக குழு செயற்பாடுகளை கட்டுப்படுத்த கால அவகாசம் கோரும் அரசாங்கம். இத்தாலியில் எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் பாரிய வெடிப்பு சம்பவம், நாற்பதிற்கும் மேற்பட்டோர் படுகாயம். உலகம் எதிர்பார்த்து கொண்டிருந்த நாள், ஜப்பானில் சுனாமி எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள். செம்மணி விவகாரம் ஒரு பேசுபொருளாக உள்ள நிலையில் இந்த விடயத்தில் ஈழத்தமிழர்கள் ஏமாற்றப்படுகின்றார்களா என்ற கேள்வி சில சந்தர்ப்பங்களில் எழுகின்றது. செம்மணி விவகாரம் ஒரு பேசுபொருளாக உள்ள நிலையில் இந்த விடயத்தில் ஈழத்தமிழர்கள் ஏமாற்றப்படுகின்றார்களா என்ற கேள்வி சில சந்தர்ப்பங்களில் எழுகின்றது. செம்மணி விவகாரத்தில் நீதி தேடுகின்ற படிமுறை ஒரு மாற்று பரிணாமத்தை பெற வேண்டிய தேவை இருப்பதாக இது விடயம் தொடர்பில் ஆராய்வாளர்கள் கருதுகின்றனர். கொல்லப்பட்ட அப்பாவி மக்களுக்கான நீதி தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் கையுறு நிலையும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் காலம் கடத்தும் செயற்பாடுகள் தொடர்பிலும் நிதானித்து ராஜதந்திர நகர்வுகளை நகர்த்த வேண்டும் என பல தரப்பிலும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டு வருகிறது. அதே போல இந்த விசாரணைகளுக்காக பழைய மற்றும் புதிய வழக்குகள் இணைக்கப்படுமாக இருந்தால் விசாரணைகளுக்காக இளஞ்செழியன் போன்ற ஒரு நீதிபதியின் தேவையும் உணரப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காணாமலாக்கப்பட்டதாக கூறப்பட்ட நபர் ஒருவர் பிரித்தானியாவில் இருப்பதாக தங்களுக்கு தகவல் கிடைத்ததாக மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய சிவில் சமூக செயற்பாட்டாளர் ரஜினி ஜெயபிரகாஷ் தெரிவித்துள்ளார். காணாமலாக்கப்பட்டதாக கூறப்படும் நபர் ஒருவர் பிரித்தானியாவில் இருப்பதாக தங்களுக்கு தகவல் கிடைத்ததாக காணாமல் போனோர் அலுவலகத்தின் தலைவர் கூறியதாக மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய சிவில் சமூக செயற்பாட்டாளர் ராஜினி ஜெயபிரகாஷ் தெரிவித்துள்ளார். ஊடக நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், தற்போது வரை காணாமல் போனோர் அலுவலகம் மூலமாக இருபத்தி ஒரு பேரை கண்டுபிடித்துள்ளோம். நான் வரும்போதுதான் உறுதிப்படுத்திவிட்டு வந்தேன். தற்போது இருபத்தி ஓராவது நபராக கண்டுபிடிக்கப்பட்டவர் பிரித்தானியாவில் இருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது என்று காணாமல் போனோர் அலுவலகத்தின் தலைவர் எனக்கு தெரிவித்தார். காணாமலாக்கப்பட்டோர் அலுவலகம் தற்போது பலவீனமடைந்துள்ளது. ஆளணி பற்றாக்குறையும் ஏற்பட்டுள்ளது. தற்போது நாங்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்காக போராடுவதா, ஆளணி பற்றாக்குறைக்காக போராடுவதா என்ற கேள்வியும் எழும்பியுள்ளது என அவர் குறித்த ஊடக நிகழ்ச்சியில் தெரிவித்துள்ளார். யாழ் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட புதிய பகுதியில் இருந்து நேற்று சிறுமியின் ஆடை ஒன்று முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மேலும் மனித புதைக்குழிகள் இருக்கலாம் என சந்தேகிக்கப்பட்டு அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட புதிய பகுதியில் இருந்து நேற்று வெள்ளிக்கிழமை சிறுமியின் ஆடை ஒன்று முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆடையின் சில பகுதிகள் நேற்று முன்னால் அடையாளம் காணப்பட்டிருந்தன. செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவிக்கையில், செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழி வழக்கின் இரண்டாம் கட்டத்தின் ஒன்பதாம் நாள் இன்று யாழ்ப்பாணம் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவா, சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் ஆகியோரின் பங்கேற்போடு முன்னெடுக்கப்பட்டது. முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட அகழ்வுகளின் போது இதுவரை நாற்பத்தி இரண்டு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டது. சந்தேகத்திற்குரியதாக கருதப்பட்டு புதிதாக அகழப்படும் பகுதியில் சிறுமி ஒருவரின் ஆடை ஒன்றும் அகழ்ந்தெடுக்கப்பட்டது என சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். சந்தேகத்திற்குரியதாக கருதப்பட்டு புதிதாக அகழப்படும் பகுதியில் சிறுமி ஒருவரின் ஆடை ஒன்றும் அகழ்ந்தெடுக்கப்பட்டது என சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். தமிழர் பகுதிகளில் ஸ்ரீலங்கா இராணுவத்தினர் செய்த படுகொலைகளில் ரஜினி என்ற பெண்ணின் கொலை மிகவும் பெரிதளவில் பேசப்பட்டுள்ளது. தமிழர் பகுதிகளில் இலங்கை இராணுவத்தினர் செய்த படுகொலைகளில் ரஜினி என்ற பெண்ணின் கொலை மிகவும் பெரிதளவில் பேசப்பட்டது. தனது தாயார் மற்றும் உறவினர்களுடன் இணைந்து கொள்வதற்காக வெளிநாட்டுக்கு பயணமாக தயாராக இருந்த ரஜினி வெளிநாடு செல்வதற்கான ஆயத்தங்களை செய்து முடித்துக் கொண்டு மானிப்பாய் பகுதியில் உள்ள தனது உறவினர்களுக்கு பயணம் பற்றி கூறுவதற்காக பல்கலைக்கழக ராமநாதன் வீதியில் கலட்டிச்சந்தியில் உள்ள காவலரன் ஊடாக சென்ற பின்னர் வீடு திரும்பவில்லை. ரஜினியை தேடிய அவர் அண்ணன் உட்பட உறவினர்கள் அவரை தேடிய பின்னர் காவல்துறையிடம் முறையிட்டனர். காணாமல் போய் இரண்டு கிழமைகள் ஆகிய நிலையில் கோண்டாவில் பேருந்து டிப்போவுக்கு பின்புறமாக உள்ள மக்கள் வசிக்காத வீடு ஒன்றிலிருந்து பாதி திறந்து அரை குறையாக மூடப்பட்டிருந்த மலக்குழி ஒன்றினுள் ரஜினி சடலமாக மீட்கப்பட்டார். வீதியால் சென்ற ரஜினியை மறித்து காவலரனுக்குள் வைத்துவிட்டு பின்னர் ஆட்கள் அற்ற வீட்டுக்குள் தூக்கிச் சென்று ஆறு இராணுவத்தினர் மாறி மாறி ரஜினியை கொடூரமாக சிதைத்துள்ளார்கள். ஐந்தாவதாகவும் ஆறாவதாகவும் ரஜினியை துன்புறுத்திய இராணுவ சிப்பாய்களே அரசு சாட்சியாக மாறியுள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சிங்களம் மற்றும் தமிழ் மொழிகளுக்கிடையேயான இடைவெளியை குறைக்க செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் மூலம் மொழிபெயர்ப்பு மென்பொருள் ஒன்றை உருவாக்க அரசாங்கம் நடவடிக்கை முன்னெடுத்துள்ளது. சிங்களம் மற்றும் தமிழ் மொழிகளுக்கிடையேயான இடைவெளியை குறைக்க செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் மூலம் மொழிபெயர்ப்பு மென்பொருள் ஒன்றை உருவாக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் அறிவிப்பின்படி மொரட்டுவ பல்கலைக்கழகத்துடன் இணைந்து பல கல்வி மற்றும் தனியார் நிறுவனங்கள் இப்பணியில் ஈடுபட்டுள்ளன. இதன் மூலம் பேசும் சிங்களம் சில நொடிகளில் தமிழாகவும் தமிழில் பேசுவது சிங்களமாகவும் தானாக மொழிபெயர்க்கும் வசதியை இந்த மென்பொருள் வழங்கும். அடுத்த ஆறு மாதங்களில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு விடப்படும் எனவும் இது மொழித்தடையை சமாளிக்க முக்கியமாக பயன்படும் எனவும் பிரதி அமைச்சர் ஏரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். இலங்கையில் எதிர்வரும் காலங்களில் பெரும் தொடருந்து விபத்துக்கள் ஏற்படலாம் என தொடருந்து கட்டுப்பாட்டாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் தொடருந்து பாதை வலையமைப்பில் சில தொடருந்து நிலையங்களில் காணப்படும் சமிஞை தொகுதிகளில் உள்ள கோளாறு காரணமாக எதிர்வரும் காலங்களில் பெரும் தொடருந்து விபத்துக்கள் ஏற்படலாம் என தொடருந்து கட்டுப்பாட்டாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. நேற்று கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கருத்து தெரிவிக்கும் போதே சங்க பிரதிநிதிகள் இவ்வாறு தெரிவித்துள்ளனர். சிலாபத்திலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி சென்ற தொடருந்து ராகம தொடருந்து நிலையத்திற்கு அருகில் கட்டுப்பாட்டு சமிஞை கோளாறு காரணமாக பெரும் சிக்கலை எதிர்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தொடருந்து சமிஞை கோளாறுகளை நிவர்த்திக்க அதிகாரிகள் உடனடி நடவடிக்கை எடுக்காவிட்டால் எதிர்காலத்தில் ஒரு பெரிய தொடருந்து விபத்து ஏற்படும் அபாயம் அதிகம் இருப்பதாக தொடருந்து கட்டுப்பாட்டாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் செயற்பாட்டில் உள்ள தொடருந்து ஒளிவர்ண சமிஞை அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது மற்றும் மிகவும் எளிமையான முறை மூலம் இயக்கப்படுகிறது. இந்த வர்ண சமிஞை அமைப்புகள் அனைத்தும் மருதானை தொடருந்து நிலையத்தில் அமைந்துள்ள மத்திய தொடருந்து கட்டுப்பாட்டு அறையிலிருந்து இயக்கப்படுகின்றன. அத்தோடு கொழும்புக்கு வெளியே உள்ள பகுதிகளில் உள்ள தொடருந்து வர்ண சமிஞை கண்டி, நாவலப்பட்டிய மற்றும் அனுராதபுரம் துணை தொடருந்து அலுவலகங்களால் இயக்கப்படுகின்றன. இதற்கிடையில் இது போன்ற நிலைமைகளின் கீழ் தொடருந்துகளை இயக்குவதற்கு மிகவும் ஆபத்தானது என்று தொடருந்து தொழிற்சங்கங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. தென்மராட்சியின் சாவகச்சேரி பிரதேச சபைக்குட்பட்ட தனங்களப்பு அருகுவழி பகுதியில் மீண்டும் உப்பளம் அமைக்கும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. தென்மராட்சியின் சாவகச்சேரி பிரதேச சபைக்கு உட்பட்ட தனங்களப்பு அருகுவழி பகுதியில் மீண்டும் உப்பளம் அமைக்கும் செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் ஆரம்பிக்கப்பட்டு கைவிடப்பட்ட நிலையில் இருந்த உப்பளமே மீண்டும் திடீரென இயங்கு நிலைக்கு செயற்படுத்தப்படுகின்றது. இந்நிலையில் குறித்த உப்பளத்தினால் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு விரோதமான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாக அறிந்த சாவகச்சேரி பிரதேச சபை உறுப்பினர் சே மயூரன் சாவகச்சேரி நகரசபை உப தவிசாளரோடு உப்பளத்திற்கு சென்று நிலைமைகளை ஆராய்ந்தார். இதன் போது ஆழ்துளை குழாய் கிணறுகள் மூலம் உப்பு உற்பத்தி பகுதிகளுக்கு நீர் இறைப்பதனை கண்டுபிடித்தனர். அங்கு அமைக்கப்பட்டுள்ள சுமார் ஐந்து குழாய் கிணறுகளில் நீர் எடுக்கப்பட்டு வருவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு உப்பளம் அமைப்பதற்கு சாவகச்சேரி பிரதேச சபையின் அனுமதியும் பெறப்படவில்லை என்பதும் தெரிய வந்துள்ளது.
அருகவழி கடல் நீரேரியில் இருந்து உப்பு உற்பத்திக்கான நீர் எடுக்க வேண்டிய நிலையில் அதன் ஏற்பாடுகள் எதுவும் செய்யாமல் சட்டவிரோத குழாய் கிணறுகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதனால் தென்மராட்சியின் நிலத்தடி நீர்வளம் பாதிக்கக்கூடிய அபாயகரமான நிலை ஏற்பட்டுள்ளதால் உரிய அதிகாரிகள் இதனை உடனடியாக தடுத்து நிறுத்துமாறு உபநகர பிதா ஞா கிஷோர் மற்றும் பிரதேச சபை உறுப்பினர் சே மயூரன் ஆகியோர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். பாதாள உலக குழு செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்கு கால அவகாசம் தேவைப்படுவதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. பாதாள உலக குழு செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்கு கால அவகாசம் தேவைப்படுவதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. சுமார் ஐம்பது ஆண்டுகளாக பாதாள உலக குழு செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாகவும் அதனை உடனடியாக கட்டுப்படுத்த முடியாது எனவும் வீடமைப்பு பிரதி அமைச்சர் டி பி சரத் தெரிவித்துள்ளார். பாதாள உலக குழு செயற்பாடுகளை கட்டுப்படுத்த வேண்டும் என மக்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தீர்மானித்தனர் என அவர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்ததன் மூலம் இந்த தீர்மானத்தை மக்கள் எடுத்துள்ளனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். துபாயிலிருந்து பாதாள உலக குழு செயற்பாடுகள் இடம்பெறும் அளவிற்கு தற்பொழுது பாதாள உலக குழு செயற்பாடுகள் விஸ்தரிக்கப்பட்டுள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நிச்சயமாக இந்த பாதாள உலக குழு செயற்பாடுகள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் எனவும் அதற்கு கால அவகாசம் தேவைப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இனி சர்வதேச செய்திகள். இத்தாலியின் தலைநகரம் ரோம் நகரில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய வெடிப்பு சம்பவத்தில் சிக்கி நாற்பத்தி ஐந்து பேர் காயமடைந்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்தாலியின் தலைநகரம் ரோம் நகரில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய வெடிப்பு சம்பவத்தில் சிக்கி நாற்பத்தி ஐந்து பேர் படுகாயமடைந்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் எரிபொருளை நிரப்புவதற்காக வாகனங்கள் வரிசையாக நின்று கொண்டிருந்த போதே இந்த வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. லொரியொன்று எரிபொருள் குழாய் மீது மோதியதில் குறித்த வெடிப்பு இடம்பெற்றுள்ளதாகவும் அதன் பின்னர் குறித்த இடத்தில் தீ பரவிய நிலையில் மற்றுமொரு வெடிப்பு இடம்பெற்றுள்ளதாகவும் பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த வெடிப்பு சம்பவம் அடர்த்தியான கரும்புகையுடன் கூடிய ஒரு பெரிய தீப்பிழம்பை ஏற்படுத்தியதாகவும் நகரம் முழுவதும் வெடிப்பு சத்தம் உணரப்பட்டதாகவும் வீடுகளின் ஜன்னல்கள் மற்றும் கட்டிடங்கள் அதிர்ந்ததாகவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தை அடுத்து குறித்த பகுதிக்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளதுடன் காயமடைந்தவர்களை மீட்டு சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு சென்ற ரோம் நகர மேயர் ரொபர்டோ குவால்டியோரி பெட்ரோல் நிரப்பு நிலையம் மற்றும் அதற்கு அருகில் பாதிக்கப்பட்ட விளையாட்டு மைதானத்தையும் பார்வையிட்டுள்ளார். இந்த சம்பவம் பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் இதில் பொதுமக்கள், காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் உட்பட பலர் காயமடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
உலகம் முழுவதும் பலரின் கவனத்தை ஈர்த்த the future ஐசா என்ற வரைபடத்தில் ஜப்பானில் ஒரு பெரிய பூகம்பம் மற்றும் சுனாமி ஏற்படும் என குறிப்பிட்ட நாள் இன்றாகும். உலகம் முழுவதும் பலரின் கவனத்தை ஈர்த்த the future ஐசா என்ற வரைபடத்தில் ஜப்பானில் ஒரு பெரிய பூகம்பம் மற்றும் சுனாமி ஏற்படும் என குறிப்பிடப்பட்ட நாள் இன்றாகும். ஜப்பானிய ஓவிய கலைஞர் யோ டங்ஷுகி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் the future ஐசா என்ற வரைபடத்தை வரைந்து அதில் ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஜப்பானில் ஒரு பெரிய பூகம்பம் மற்றும் சுனாமி ஏற்படும் என்று கணித்துள்ளார். இந்நிலையில் இந்த விடயம் இன்று உலகம் முழுவதும் பலரின் கவனத்தை ஈர்த்த ஒரு நாள் என்றும், மேலும் இது பல நாடுகளில் மக்களிடையே அச்சத்தையும் சில பதட்டத்தையும் ஏற்படுத்தியுள்ளதாகவும் ஜப்பானிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த கணிப்பு ஏற்கனவே ஜப்பான், ஹாங்காங், தாய்வான், சீனா மற்றும் தென்கொரியா போன்ற நாடுகளில் சமூக ஊடகங்களில் அதிக விவாதங்களை உருவாக்கியுள்ளன. அதன்படி இந்த சுனாமி ஜப்பானுக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் இடையிலான கடல் அடிவாரத்தில் ஏற்பட்ட விரிசலால் ஏற்படும் என்றும், இது இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஜப்பானை தாக்கிய சுனாமியை விட மூன்று மடங்கு பெரியதாக இருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் இது ஒரு கட்டுக்கதை என்று நிபுணர்கள் கூறினாலும் ஜப்பானில் உள்ள சில விமான நிறுவனங்கள் விமானங்களை ரத்து செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் ஜப்பானின் பிரதான தீவுகளின் தென்மேற்கே உள்ள நீரில் மேலும் வலுவான நிலநடுக்கம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக ஜப்பான் அரசாங்கம் இன்று எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. ஆனால் ஒரு பெரிய பேரழிவு குறித்த ஆதாரமற்ற கண்காணிப்புகளை நம்ப வேண்டாம் என்று பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது. ஜப்பானின் தெற்கு பகுதியில் உள்ள பிரதான தீவான கியூஷுவின் முனையில் ஐந்து புள்ளி ஐந்து ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்தின் மைய பகுதிக்கு அருகில் தொலைதூர தீவுகளில் இருந்து அதிகாரிகள் வெள்ளிக்கிழமை சில குடியிருப்பாளர்களை வெளியேற்றியுள்ளனர். கடந்த இரண்டு வாரங்களில் ககோஷிமா மாகாணத்தில் ஏற்பட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நிலநடுக்கங்களில் ஒன்றாகும். இது இந்த மாதம் நாட்டிற்கு ஒரு பெரிய பேரழிவு ஏற்படும் என்ற கமிக் புத்தக கணிப்பிலிருந்து உருவான வதந்திகளை தூண்டியுள்ளது. இதன்படி மக்கள் தங்கள் புரிதலை அறிவியல் சான்றுகளின் அடிப்படையாக கொள்ளுமாறு கேட்டுக்கொள்வதாக ஜப்பானிய அரச தரப்புகள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.